உங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருப்பதற்கு வாஸ்து தான் காரணமா? நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வாஸ்துவில் இதை பார்க்காம நீங்கள் கருத்தரிப்பு மையம் போனால் எப்படி குழந்தை கிடைக்கும்? ஒருவருக்கு குலம் செழிக்க குலதெய்வம் எப்படி முக்கியமோ அதே போல் குலம் காக்க நிச்சயம் அந்த வீட்டில் ஒரு குழந்தை எனும் தெய்வம் வேண்டும். இவ்வுலகில் ஒருவர் எவ்வளவு பணம், பொருள், புகழ் அப்படின்னு அனைத்து வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் குழந்தை செல்வம் இல்லையெனில் அதை விட மிகப்பெரிய துன்பம், துயரம் வேறு ஏதும் இல்லை. இதில் ஆண்களை விட பெண்கள் சந்திக்கும் அவமானங்கள் மிக கொடியதுங்க. ஒரு வீட்டிற்கு அனைத்து திசைகளும் மிக முக்கியம். அதில் தென்கிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதி குழந்தை பிறப்பை உறுதி செய்யும் திசைகள். வீட்டின் தென்கிழக்கு என்பது பெண்கள் தொடர்பான இடமாகும். ஆகையால் அங்கு சமையலறை அமைத்து நம் முன்னோர்கள் வாழ்ந்தனர். அதே போன்று தென்மேற்கு திசையில்தான் கணவன் மனைவி உறங்கும் படுக்கையறை இடமாக இருக்க வேண்டும். இவை இரண்டு திசைகளும் குழந்தை பிற பிறப்பை உறுதி செய்யும். ஒரு வீட்டில் குழந்தை இல்லை என்பதை விட குழந்தை பிறப்பு தாமதமாகுதல் என சொல்லலாம். வாஸ்து தவறுகள் இருந்துச்சுன்னா குழந்தை பிறப்பு தள்ளி போகும். வீட்டில் தென்கிழக்கு பகுதியில் கழிவறை அல்லது பள்ளம் போன்ற அமைப்புகள் இருக்கும். தென்கிழக்கு நீண்டு அல்லது கட் செஞ்சது போன இருக்கும். வடகிழக்கு பகுதி மூடிய அல்லது உயர்ந்த அமைப்புகள். வடமேற்கு படிக்கட்டு அடியில் கழிவறை அமைப்பு. படுக்கை அறை வடமேற்கில் இருந்து அங்கு கணவன் மனைவி உறங்குவது. தென்மேற்கு படுக்கை அறையில் தென்கிழக்கு கழிவறை கழிவறை இல்லைன்னா தென்மேற்கில் பூஜை அறை அமைப்பு வருவது. இது போன்று சில தவறுகள் இருப்பின் அதை சரி செய்து உங்கள் வீட்டில் மழலை செல்வம் விளையாட வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த பிரச்சனை இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாடகை வீடாக இருந்தால் கண்டிப்பாக வீட்டை வந்து மாற்றுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்து கிடைக்குங்க. மூன்றே மாதத்தில் நல்ல செய்தி உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இல்லைங்க நான் சொந்த வீடாக இருக்கேன், நான் எப்படி மாற்ற முடியும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இதை ஆல்ட்ரேஷன் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்களே வந்து அந்த சொந்த வீட்டை விட்டுட்டு வேறொரு பக்கம் கொஞ்ச நாள் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிற வரைக்கும் ஒரு வாடகை வீட்டுக்கு நீங்கள் மாறி போகலாம். தவறு ஏதும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் வேண்டி காத்துக்கிட்டு இருக்கீங்கிறத கமெண்ட்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு கடவுளின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி.